தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இயற்கை முறையில் நோயே வராமல் கோழிகளை எப்படிரா பராமரிக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல கோழிகளுக்கு போடுற தீவனம், கோழிகளுக்கான தீவனத்தை வந்து நம்ம சரியாக போடணும். அப்ப நான் என்ன தீவனம் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் இப்போ ஒரு எட்டு மணி ஆகுது. காலையில் வந்து ஆறு மணிக்கே கோழிகள்லாம் திறந்து விட்டாச்சு. காலையில் முதல் தீவனமாக நெல், அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா புல், புல்லை வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த புல்லை வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்து இருக்குது. புல்லை நல்லா தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கோழிகளுக்கு போடுறதுக்காகவே தூளாக கட் பண்ணி இந்த கோழிகளுக்காக போட்டுருவேன். இப்படி போட்டோம் அப்படின்னா கோழிகள் இந்த புல்லை வந்து நல்லாவே சாப்பிடும். பார்த்தீங்கனாலே தெரியும். புல்லை வந்து நம்ம அப்படியே புல்கள் இருக்கிற இடத்துல தான் கோழியை திறந்து விட்டுருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதை சாப்பிடாது. ஏன்னா பெரிய புல்லாக இருக்கிறதால கோழிகள் கொத்தி சாப்பிடாது. நம்ம சிறிய புற்களை வந்து கட் பண்ணி போடும்போது கோழிகள் நல்லாவே சாப்பிடும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கோழிகளுக்கு அதிகமாக நோயும் வரத்தில்லை. ஏன்னா நம்ம பராமரிப்பு, அதாவது நம்ம சரியான முறையில் உணவு கொடுக்குறோம் அப்படின்றதால அதுங்க நல்லா ஆரோக்கியமான கோழிகளாக இருக்குது. ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்றதாலேயே அதுங்களுக்கு நோய்கள் வரது கொஞ்சம் கம்மி தான். நம்மளோட கொட்டா பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிடுச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா, இப்போது சமீப காலங்களில் மழை பெஞ்சிட்ருக்கு. மழை தண்ணி ஃபுல்லாகவே உள்ளே வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், எதுவுமே இல்லை. மேற்கூரை ஃபுல்லாகவே சேதமாயிடுச்சு. இப்போ உள்ளே போயிட்டு காட்டுறேன். உள்ளேருந்து பார்க்கும்போது பாருங்கள், உள்ளேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓப்பன் ஆயிடுச்சு. மேற்கூரை ஃபுல்லாகவே சேதமாகி மொத்தமே கொட்டா ஃபுல்லாக சிதிலம் அடைஞ்சிருச்சு. இந்த நிலமையில தான் நம்ம கோழியை வச்சுக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் நம்மளோட கோழிகள் எல்லாமே நனையுது. இரவில் மழையில் நனையுது. தார்பாய் வாங்கியிருக்கேன், இன்றைக்கி போட்டுருவேன். அப்படி கோழிகள் நனைஞ்சாலும் எந்த விதமான நோயும் கோழிகளுக்கு வரல. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புல் நெல்லை போட்டோம் அப்படின்னா அந்த கோழிகள் வந்து நல்லாவே அதை கொத்தி சாப்பிடும். இங்கே பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த புல் வெட்டுறதுக்கான ஒரு இயந்திரம். நம்மளால் கத்தியால் புல்லை வெட்ட முடியல அப்படின்றதால புல் வெட்டும் இயந்திரம் ஒன்று சின்னதாக வாங்கி வச்சுருக்கோம். அது நல்ல பயனுள்ளதாக தான் இருக்குது. ஒரு வேளை உங்களுக்கு இந்த மாதிரி தேவைப்பட்டது அப்படின்னா வாங்கிக்கோங்க. நான் அது அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிறிய கோழி குஞ்சுகள், நம்மளோட சிறிய கோழி குஞ்சுகள் நல்லா இன்னும் நல்லா தரமாக வளர்ந்துருக்கு. சமீப காலங்களில் போன பதிவில் பார்த்துருப்பீங்க, ஒரு இருபது கோழி குஞ்சுகள் இறந்துருச்சு. அது வந்து தீவனத்தை வந்து கொஞ்சம் மாற்றிட்டாங்க. என்ன அப்படின்னா, சிறிய கோழி குஞ்சுகளுக்கு அரிசியை நான் உடச்சி போட்டுட்டு இருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முழு அரிசியாக போட்டுட்டாங்க. அது வந்து எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாத கோழி குஞ்சுகள் இருந்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதுக்கு பார்த்துட்டு இருக்காங்கன்னா, என் கையில் இருக்கிற புல்லுக்காக தான் பார்த்துட்டு இருக்காங்க. என் கையில் இருக்கிற பில்லை எப்படா நான் கீழே போடுவேன், அவங்க சாப்பிட்றதுக்காக எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு கோழிகள் வந்து புல் நெல் இதெல்லாம் வந்து நல்லாவே சாப்பிடும்.
ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், புற்களை வந்து கோழிகள் நல்லாவே சாப்பிட்றாங்க. நம்ம இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கோழி குஞ்சுகளாக இருந்தாலும் சரி, பெரிய கோழிகளாக இருந்தாலும் சரி, இயற்கை தீவனமாக கொடுத்து வளர்க்க பாருங்கள். கடையில் வைக்கிற தீவனம் வாங்கி போடலாம். ஒருவேளை உங்களோட நீங்கள் உள்ளவே வச்சு கோழியை வளர்க்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் வாங்கி போடலாம். நான் வந்து வெளி மேய்ச்சலில் தான் வளர்க்குறேன். எனக்கு இந்த புல்லெல்லாம் வளர்க்குறதுக்கான இடமும் இருக்குது. புல்லெல்லாம் நான் வளர்த்து தான் போட்டுட்ருக்கேன். புல் வந்து த இது வந்து சாதாரணமாக வரப்புகளில் வளர்கிற புல் இல்லை, மாட்டுக்குன்னு தனியாக வளர்க்குற புல்லு தான் இது. அந்த புல்லை வளர்த்து தான் நான் போட்டுட்ருக்கேன், கட் பண்ணி போட்டுட்ருக்கேன். இது வந்து மாட்டுக்காக நாங்கள் நட்டது. அதை வந்து மாடு, ஆடு, கோழிகள் எல்லாத்துக்குமே நாங்கள் வெட்டி போட்டுட்ருக்கோம். இது ஒரு நல்ல ரிசல்ட்டாகவும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமான உணவு நெல். நெல்லையும் நல்ல ஒரு புரோட்டீன் இருக்குது. ஸோ கோழிகளுக்கு நான் நெல்லையும் பயன்படுத்துகிறேன். டெய்லி காலையில் பார்த்திங்கன்னா புல், நெல் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு உணவு. அப்புறம் இந்த கோழிகள் பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆன்டிபயோட்டிக்குமே போடாமல் தான் வளருது. நிறைய பேர் சொல்லுவாங்க எஃப் ஒன், ஐபிடி, லசோட்டா இந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக்லாம் போட்டு கோழி வளர்க்கணும், ஏழு நாள்லேயே நோய் வந்துடும், சி ஏ இல்லை ஏழு நாள்லேயே வந்து அதெல்லாம் போடணும், ஏழு நாள், பதினோரு நாள், இருபத்தோரு நாளில் போடணும்னு சொன்னாங்க. நானும் கோழி பண்ணை வச்ச புதுசில் அதெல்லாம் பண்ணேன். போக போக நமக்கு அனுபவம் வரும்பொழுது இதெல்லாம் தேவையில்லை, கோழிகளை பராமரிக்கிற முறையை நம்ம கற்றுக்கிட்டோம். ஸோ அதனால் நான் இப்போ அதெல்லாம் எதுவுமே பண்ணுறதில்ல. எல்லா கோழிகளையுமே நார்மலாக தான் நான் வளர்த்துட்ருக்கேன். எந்த ஒரு மருந்தும் உபயோகிக்காமல் தான் வளர்த்துட்ருக்கேன். மேலும் கோழி பண்ணை சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் தகவல் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளோட சேனலில் இணைந்திருங்க. அடுத்தடுத்து நம்மளோட வீடியோவை பார்த்துட்ருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.